ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வருமான வரி Section 24B அப்படின்னா என்ன? இப்போ ஒருத்தவங்க loan வாங்குறாங்க, இல்லாட்டி loan வாங்கிட்டு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருதுன்னா அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து நம்ம வந்து லாப வரி விலக்குக்கு தாக்கல் செய்யும் போது நீங்கள் காமிச்சு வரி விலக்கு பெறலாம். வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்கிய கடனுக்கு கட்டும் வட்டிக்கு இந்த பிரிவில் வருடத்திற்கு ரூபாய் 2 லட்சம் வரை விலக்கு வாங்கி கொள்ளலாம். கட்டிக்கொண்டிருக்கும் வீடு என்றால் கடன் வாங்கிய 5 நிதியாண்டுகளுக்குள் கட்டுமானம் முடித்திருக்க வேண்டும். அப்படி முடியவில்லை என்றால் வெறும் 30,000 மட்டுமே விலக்கு அளிக்கப்படும். வாடகைக்கு விட்டு சம்பாதிக்க கட்டும் வீட்டிற்கான கடன் என்றால் வருமானத்தை காட்டிவிட்டு கடனுக்கான வட்டியில் விலக்கு பெறலாம். ஒரு வீடு வைத்திருப்பவரை விட பல வீடு வைத்திருப்பவர்களுக்கு சாதகமான வரி விலக்கு சட்டம் இது. வருமான வரி செக்ஷன் வருமான வரி Section 24B என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தவங்க loan வாங்கி வீடு கட்டுறாங்க, அதுக்கு மாதம் மாதம் ஒரு அந்த வாங்கின லோனுக்கு வருஷத்துக்கு ஒரு வட்டி வரும். இப்போ ஒருத்தர் 40 லட்ச ரூபா வாங்கியிருக்காரு, வருஷத்துக்கு 3 லட்ச ரூபா வட்டி கட்டணும்னா அவங்க income tax ஃபைல் பண்ணும்போது அவங்களுடைய ஆண்டு வருமானம் 12 லட்சத்துக்கு மேலே போய் இருக்குது. அவங்க ஒரு 3 லட்ச ரூபா income tax கட்டணும்னா அதில் இவங்க நான் ஏற்கனவே வந்து வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன் பேங்குக்கு, எனக்கு 2 லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து வரி விலக்கு கொடுங்கன்னு நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு வரி விலக்கு கொடுப்பாங்க. அதை பற்றி சொல்லுறது தான் Section 24B. அப்படி நீங்கள் வந்து இது எப்படின்னா, கட்டி கொண்டிருக்கும் வீடு என்றால் இப்போ கடன் வாங்கின 5 வருஷத்துக்குள்ளேயுமே நீங்கள் வந்து வீடை கட்டி முடிச்சிருக்கணும். 5 வருஷத்துக்கு மேலே நீங்கள் வீடு கட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதில் விதி விலக்கு கிடையாது. அப்படி நீங்கள் 5 வருஷத்துக்கு மேலேயும் வீடு கட்டி நீங்கள் அப்புறம் கடன் கட்டினீங்கன்னா உங்களுக்கு 30,000 மட்டுமே வரி விலக்கு உண்டு. இது எப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க வாடகை வீடுக்கு ஒரு 10 வீடு வச்சுருக்கீங்க, ஒரு வீட்டுக்கு சென்னைனா 20,000னா 10 வீட்டுக்கு 2 லட்ச ரூபா மாதம் வருது. இதுவே ஒரு வருஷத்துக்கு 24 லட்ச ரூபா லாபம் வருதுன்னா நீங்கள் வந்து அதை வந்து லாபத்தை தாக்கல் செய்தது நீங்கள் வரி கட்ட போகும்போது இந்த வட்டியை காமிச்சு நீங்கள் விலக்கு பெற்றுக்கலாம். இது எப்படின்னா, ஒருத்தவங்க ஒரு 1 கோடி ரூபாய்க்கு கடன் வாங்கி வீடு கட்டுறாங்க, வாடகைக்கு விட்றீங்க, உங்களுக்கு ஒரு லாபம் வருது. அந்த லாபத்தை நீங்கள் தாக்கல் செய்யும் போது லாபத்தை காமிச்சிட்டு அந்த லாபத்துக்கு ஈக்குவலான வரி இப்போ ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் வரி விலக்கு பெற தெளிவாக சொல்கிறது தான் வருமான வரி Section 24B. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.